ஒன்பதரைக்கு தமிழ் தேசிய பசுமை இயக்க இயக்கத்துடைய தலைவர் திரு அங்கணேசன் அண்ணனுடைய ஏற்பாட்டிலே தமிழ் தேசிய பேரமையுடைய பங்காளி கட்சிகள் திரு கொல் திருமணா உடவன் அண்ணன் அவர்களை தமிழ் தேசிய அரசியல் ஒரு மிகவும் ஒரு கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேச மட்டத்திலே ஒரு மிகவும் தவறான ஒரு பிரச்சாரத்தை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுத்துக் கொண்டே இருக்கின்ற ஒரு காரணம் அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேச மக்கள் சரித்திர முதல் தடவையாக ஒரு பேரினவாத கட்சி கட்சிக்கு ஆணையை வழங்கியிருப்பதாகவும் அந்த வகையிலே தமிழ் தேசிய நிலப்பாட்டை தமிழ் மக்கள் கைவிட்டு விட்டதாகவும் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை நாடு பூராவும் பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை பிரதிநிதிப்பிரதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சியாகவும் தங்களுடைய தீவைத்தான் தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லி வருகின்ற ஒரு காலகட்டத்திலே அவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை நல தடவைகள் உத்தியோகபூர்வமாக சர்வதேச மட்டத்திலே நடைபெறுகின்ற சந்திப்புகளிலே அவர்கள் வலியுறுத்தியும் பெறுகிறார்கள் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் என்ற வகையிலே நாங்கள் பங்கு பெற்ற ஒரு சில வெளிநாட்டு விஜயங்கள் முக்கியபூர்வமாக பாராளுமன்ற ஊடாக முன்னெடுக்கப்பட்ட வெளிநாட்டு விஜயங்களிலும் கூட இன தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக தங்களிடம்தான் தமிழ் மக்கள் ஆணையை வழங்கியிருப்பதாகவும் அந்த பிரகாரம் தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராஜ அரசியலமைப்பை மையப்படுத்தின ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும் அதனூடாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற கருத்தையும் அவர்கள் தெளிவாக வலியுறுத்தி கொண்ட இந்த நிலையிலே இந்த ஆபத்தை விளங்கி கொண்டு நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கக்கூடிய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விட ஒரு அறுதி பெரும்பான்மை கொண்ட ஒரு அணியாக தமிழ் தேசிய இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக கமிட்டி தேசிய கூட்டணியோடும் நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை இனப்பிரச்சனை தீர்ப்பு சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை முயற்சிகளை மேற்கொண்ட என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் ஆனால் அந்த முயற்சிகள் திட்டமிட்ட வகையிலே திரு சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியுடைய செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட நிமிடத்திலே முடிக்கப்பட்டது திட்டமிட்டு வந்து முடிக்கப்பட்டது அவ்வகையான பேச்சுவார்த்தைகள் எதுவுமே ஆக்கோபூர்வமாக முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்க அதே நேரம் வந்து ஜனாதிபதியோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தைகளை தமிழரசு கட்சி தனியே நடைபெறுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தான் திரு தொல் திருமாவளவன் அவர்களோடு இந்த சந்திப்பு ஏற்பட்டது தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே இந்தியாவுடைய தமிழ் விழத்தமர்சல் தொடர்பாக இந்தியாவுடைய நிலைப்பாடு மிகவும் முக்கியம் இன்றைக்கு தமிழருடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பு தீர்ப்பதாக கூறி ஏழாம் ஆண்டு இந்தியா தலையிட்டு இலங்கை அரசோடு கைச்சாத்திட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா அரசை ஏற்றுக்கொள்ள வச்ச ஒரு நிலைப்பாடாக அமைந்துள்ளது அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது ஸ்ரீலங்கா அரசை அதுக்கு முன்பதாக இல்லாத வகையிலேயும் அதுக்கு பின்பதாக இல்லாத வகையிலேயும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக உத்தியோகபூர்வமான ஒரு நிலப்பாட்டுக்கு ஒரு நிலப்பாட்டை அங்கீகரிக்க வைத்திருக்கின்றது ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக தீர்ப்பதற்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற அம்சங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசு பட்சமாக நிறைவேற்றின பதிமூன்றாம் திருத்தம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு என்ற வகையிலே வலியுறுத்தப்பட்ட வடிவங்களை சுயாட்சி வடிவங்களை வலியுறுத்தினாலும் கூட அந்த சுயாட்சி பண்புகளை இலங்கையிலே இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் அதை கொண்டு வந்த செலுத்தின காரணத்தினாலே இந்திய ஒப்பந்தத்தில் ஆகவே இவ்வகையான ஒரு நிலையிலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் கடந்த முப்பத்தி எட்டு வருஷமாக இந்திய ரங்க ஒப்பந்தம் கைச்சாத்திரப்பட்ட முப்பத்தி எட்டு வருஷமாக முடக்கப்பட்டு அதாக தமிழ் மக்கள் எந்த விதமான பலனும் அடையாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே இந்தியா இது சம்பந்தமாக ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி வருவது எனக்கு மிகுந்த ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துகின்றது குறிப்பாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே ஸ்ரீலங்கா அரசு இணங்கின விடயங்களை அமுல்படுத்தாமல் மாறாக ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை அமல்படுத்த சொல்லி கேட்பது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது மட்டுமல்ல அதை தாண்டி தமிழ் மக்களுடைய அரசியல் நகர்த்த முடியாத ஒரு நிலைக்கு போய் சிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த நிலையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவனமாக இருந்தால் இந்தியாவுடைய மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிய ஆக வேண்டும் இந்தியா இலங்கையை இலங்கையினுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு விழுந்திருக்கின்ற இந்தியாவுடைய பொருளாதார பலத்தோடு இணைந்து போகாமல் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அனைத்து திறப்புதான் இதுக்கு முதல் தெற்கிலே இந்தியாவுக்கு எதிர்ப்பு நிலப்பாட்டை எடுத்த தரப்புகளை கூட பொருளாதார காரணங்களுக்காக இந்தியாவோடு ஒத்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றன ஆகவே இந்தியாவுடைய மத்திய அரசினுடைய பேரம்பேச்சலுக்குரிய வலுப்படுத்தப்பட்டிருக்கின்றன இந்த நிலைமையை பாதிக்கப்படுகின்ற அதன் தொடர்ந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இனாலிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் பயன்படுத்தவோனும் பயன்படுத்துவதாக இருந்தால் மத்திய அரசினுடைய நிலப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் திரு தொல் திருமாவளன் அவர்களை சந்தித்து நாங்கள் இந்த விடயங்களை அவரிடம் வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றோம் எம்மை பொறுத்தவரையிலே அவர் இன்றைக்கு தமிழகத்திலே வந்து தமிழகத்துடைய ஆட்சியிலே ஒரு பங்கா ஒரு முக்கியமான ஒரு தரப்பாக இருக்கிற திமுகவுடைய ஆட்சி தமிழ் ஈழத்தமிழர்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவோணும் என்ற நோக்கத்தோடு இந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் அவரிடம் நாங்கள் ஆழமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம் அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய சட்ட வடிவங்கள் தொடர்பாகவும் வந்து நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம் அவரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டது தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்தியன் அரசு ஒரு ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆணித்தரமான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அவருடைய முழு பங்களிப்பும் அத்தியாவசியம் அவர் அதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்று நாங்கள் இருக்கின்றோம் தமிழ் மக்கள் கடந்த பதினாறு வருஷமாக தமிழீழ விடுதலைக் புலிகள் இயக்கத்துடைய விடுதலை போராட்டம் மவுனிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு இனாலிப்புக்கு தொடர்ச்சியாக முகம் கொடுத்து கொண்டு வருகின்றது இன்றைக்கு உயிர்கள் இழக்காமல் இருந்தாலும் கூட எங்களுடைய இருப்பு தமிழ் தேசத்துடைய இருப்பு அன்றாடம் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றன அது பல்வேறு கோணத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பொருளாதார ரீதியாக தமிழ் தேசம் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது தமிழ் மக்கள் தமிழர் தாய நிலப்பரிசிலே வந்து பொருளாதாரத்தில் தங்களுடைய இருப்பை இந்த மண்ணோடு தொடர்பில்லாத மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அது திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு அனுரகுமாரதி திசாநாயக்க உடைய தேசிய மக்கள் சக்தியுடைய ஜேவிபியினுடைய அரசாங்கம் தமிழ் சிங்களம் முஸ்லிம் என்ற வேறுபாடுகளை பேசாமல் தாங்கள் அனைவரும் வந்து இளைஞர்கள் என்ற கோர்வையிலே உண்மையிலே தமிழ் தேசிய நிலப்பாட்டை தான் கரைச்சு கொண்டிருக்கிறார் அதை கரைப்பதன் மூடாக இறுதியிலே தமிழ் மக்களுக்கு போட்டி போட முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ந்தும் கடந்த பதினேழு வருஷமாக இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த இருக்கிற கிழமையும் கூட நாங்கள் தெற்குக்கு வந்து இழக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் இந்த அவசரத்தை பலவீனமா திட்டமிட்டு பலவீனமாக்கி கொண்டு இருக்கின்ற இந்த சூழல்லே தமிழகம் கடந்த காலங்களிலே இந்த பதினேழு வருஷம் அதாவது போர் முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு தங்களுடைய ஆயுத போராட்டம் மவுனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக வந்து தமிழ் தமிழகத்துடைய அரசாங்கங்கள் வந்து அமைதி காத்திருப்பது எங்களுக்கு ஒரு மிகவும் நலவீனத்தை ஏற்படுத்தி தொடர்ந்தும் எங்களுடைய இஞ்ஞானிப்புக்கு அது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தான் யதார்த்தம் ஆகவே இந்த நிலைமை மாத்தியாகும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் பொறுத்தவரையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுகுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறப்புகள் ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறமையின் அடிப்படையிலே ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்தி ஆக வேண்டும் அது மட்டும்தான் நமக்கு ஒரு தீர்வை வழங்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து திறப்புகளையும் கொண்டு வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கையினுடைய ஒரு கட்டமாக இந்தியா சந்திப்பு மேற்கொள்ளப்பட்ட என்பதையும்